அமால்கள் என்று சொல்லக்கூடிய அமல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் குணத்தை சீராக்குவது ஒவ்வொரு மூமினுக்கும் தலையாய பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. சத்தியமான எண்ணங்களோடும் ஒரு மூமின் வாழ்வதும், எதிர்மறையான எண்ணங்களை விட்டு ஒரு மூமின் தவிர்த்து கொள்வதும் அவனுக்கு குணத்தை அழகாக்கக்கூடியதாக இருக்கிறது. இரட்டை வேடம் போடுவது, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசுறது, இன்னொரு பக்கம் பார்த்தா இன்னொரு மாதிரி பேசுறது. அவர்களை வன்மையாக கண்டித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஜிது மின் ஷர்ரின் நாசி யௌமல் கியாமா இன்தல்லாஹி தல் வஜ்ஹைன். அல்லாஹ்விடத்திலே ஆக அதாபில் கடுமையானவன், மக்களிலேயே ரொம்பவும் தீங்கானவன், அல்லாஹ்விடத்திலே ரொம்பவும் இழிவானவன், இரட்டை முகம் உள்ளவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லத்தி அல்லதி யஅதி ஹாஉலாஇ பிவஜ்ஹின் வஹாஉலா வஹாஉலாஇ பிவஜ்ஹின். அங்க போனா அங்க ஒரு முகம், இங்க போனா இங்க ஒரு முகம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இரட்டை வேடம் போடுவது ஒரு மூமினை சமூக அரங்கத்திலும் தரம் தாழ்த்திவிடும், அல்லாஹ்விடத்திலும் தரம் தாழ்த்திவிடும். என்னைக்குமே வந்து ஒரே பார்வை, ஒரே பேச்சு, ஒரே முகம்தான். நான் இப்படித்தான்ற மாதிரி வாழக்கூடியவர்கள் நிச்சயமான வெற்றியை பெறுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் சஹாபாக்களோடு சில நஜீஸ்களும் கலந்தது. Abu Jahl, Umayya, Abdullah ibn Ubayy. Abu Jahl வந்து பட்டவர்த்தனமா நான் நான் எதிரின்றத நிரூபணம் செய்தான். இந்த அப்துல்லா இப்னு உபை, இந்த அப்துல்லா இப்னு சலூல், இவனுங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா ரெட்டை வேடம் போட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து நாங்கெல்லாம் உங்க பக்கம்னா, அந்த மக்கள்கிட்ட போயிட்டு அந்த எதிரிகள்கிட்ட போயிட்டு நாங்கெல்லாம் உங்க பக்கம், அவங்கள்ட்ட போய் நாங்க நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம், அந்த ஷைத்தான்களிடத்திலே அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டால், அந்த ஷைத்தான்களை அவர்கள் தனித்து சந்தித்தால், காலு இன்னா மாக்கும், நாங்கெல்லாம் உங்களோடு, நாங்கெல்லாம் உங்க கட்சிப்பா, முகமதோடு நாங்க வந்து சும்மா கூட்டு வச்சிருக்கிறோம் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி அவர்களிடத்துல ஒரு பேச்சு, இவர்களிடத்துல ஒரு பேச்சு பேசுறான். இந்த அப்துல்லா இப்னு உபைக்கு என்ன கொடுமை நடந்தது தெரியுமா?
உலகத்தின் முடிவை அல்லாஹ் தஆலா கர்ண கொடூரமாக ஆக்கினான். அவனுடைய இந்த வஞ்சகமான பேச்சின் காரணமாக, இந்த இரட்டை வேடத்தின் காரணமாக அவனுடைய முடிவை யாருக்கும் தராத முடிவாக அல்லாஹ் தஆலா ஆக்கினான். ஜனாசாவை தொட முடியல, அவ்வளவு நாற்றம், கடுமையான அம்மை நோய் கண்டுதான் அவன் மரணமானான். அந்த ஜனாசாவை தொட்டு பார்க்க முடியாத அளவுக்கு, ஜனாசா கிட்டையை நெருங்க முடியாத அளவுக்கு கொடூரமான முறையில் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார். அதனால் இரட்டை வேடம் எந்த காலத்திலும் கூடாது. எல்லா காலங்களிலும் நேர்மையான ஒரே வார்த்தை. அவர் கொஞ்சம் கோபக்காரர் இருப்பா, எதை நேர்பட பேசிடுவாரு, சொல்லிட்டு போட்டோம் சொல்லிட்டு போட்டோன்ற. வேஷம் போடக்கூடியவன், வஞ்சகத்தை வாயில் வைத்துக் கொண்டு பேசக்கூடியவனுக்கு தான் இன்னைக்கு பெரிய அளவுக்கு இடம் இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. இன்றைக்கு தேனை குழைத்து உள்ளே ஏதாவது ஒரு சாக்கடையை வைத்துக் கொண்டு வெளியில சந்தனத்தை தெளிக்கக்கூடியவனைத்தான் இந்த சமூக அரங்கத்தில் நல்லவன் வல்லவன் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. சத்தியத்தோடு வாழக்கூடியவன், நேர்மறையான எண்ணங்களோடு வாழக்கூடியவன், அற்புதமான குணாதிசயத்தோடு வாழக்கூடியவன், சத்தியத்தை நேர்பட பேசக்கூடியவனை எல்லாம் இந்த சமூகம் ஓரங்கட்டி வைத்திருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்போ இரட்டை வேடம் போடுவதை எந்த காலத்திலும் மார்க்கம் அனுமதித்தது கிடையாது. அதே போல தற்பெருமை, இல்மை வைத்து தற்பெருமை, தான் கொண்ட பதவியை வைத்து தற்பெருமை, செல்வத்தை வைத்து தற்பெருமை, செல்வாக்கை வைத்து தற்பெருமை, சக்தியை ஆற்றலை வைத்து தற்பெருமை, தன்னுடைய சாதுரியமான சிந்தனை திறனை வைத்து தற்பெருமை, இந்த தற்பெருமை ஆக அடிமட்டத்தில் கொண்டு சென்று விடுத்து கொண்டு செலுத்திவிடும் சகோதரர்களே சகோதரிகளே. ஹாரிசா இப்னு வஹ்ப் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா உக்பிருக்கும் பி அஹ்லில் ஜன்னா குல்லு லைஃபின் முத்தலாஇஃபின் லவ் அக்ஸம அலல்லாஹி லா பர்ரஹு அலா உக்பிருக்கும் பி அஹ்லின் நாரி குல்லு குல்லு கத்லுன் ஜவாலின் முஸ்தக்பிரின். சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு சொர்க்கவாசிகளை நான் கூறட்டுமான்னு கேட்டாங்க. பலவீனமானவனும் பணிவு மிக்கவனுமான அனைவருமே சொர்க்கவாதிகள் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். சொல்லிட்டு, இது மாதிரியான ஒரு நபர் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து ஒரு விஷயத்தை சொன்னால் அல்லாஹ் அதை நிறைவேற்றுவான். மேலும் நரகவாசிகளை உங்களுக்கு நான் கூறட்டுமான்னு சொல்லிட்டு, இரக்கமற்றவனும் அகம்பாவமும் பெருமையும் உள்ளவனும் தான் நரகவாதி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அன்பு நெஞ்சங்களே, உலகத்தின் வாழ்க்கையில ரப்புல் ஆலமீன் ஒரு கல்வி திறனை ஒருத்தருக்கு கொடுக்கிறான்.
பதவி பட்டத்தை கொடுக்கிறான். இது அவனாக சம்பாதித்தது கிடையாது. அவன் தாய் அவனுக்கு கொடுத்ததா, அவன் தந்தை அவனுக்கு கொடுத்ததா? மூளையை பலம் பொருந்தியதாக ஆகப்பெரிய விஷயங்களை எல்லாம் உள்ளே கிரகிக்கக்கூடியதாக கொடுத்தவன் மேலே இருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனை அந்த ரப்புல் ஆலமீன் தான் தருகிறான். ஆற்றலையும் தருகிறான், அறிவையும் தருகிறான், செல்வத்தையும் தருகிறான், செல்வாக்கையும் தருகிறான். அப்ப இவன் நாய் நா நா என்ன வச்சுதான் அப்படின்னு சொல்றதுல என்ன முகாந்திரம் இருக்கிறது? அப்ப பெருமை என்பதுக்கு கொஞ்சம் கூட தகுதியற்றவன் இந்த மனிதன். கழிவுகளை சுமந்துகிட்டு இருக்கிறான். ரெண்டு நாளைக்கு குளிக்கலன்னு சொன்னா அவன் பக்கத்துல வர முடியாது. பல்லு விளக்கலன்னு சொன்னா என்னது, அவனை விட்டு மக்கள் காத தூரம் விரண்டு ஓடுவாங்க. அப்ப நஜீஸ்களை சுமந்திருக்கக்கூடிய ஒருவன் தன்னை பெருமைப்படுத்திக் கொள்வதிலும் தன்னை ஒரு பெரிய அளவுக்கு காட்டிக் கொள்வதிலும் என்ன அர்த்தம் இருக்கிறது? அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபிரியத் என்று சொல்லக்கூடிய தற்பெருமையை கையில் எடுத்தவனை வன்மையாக கண்டித்தார்கள். உலகத்தில் வாழ்க்கையில ஒரு கடுகளவேனும் பெருமையை மேற்கொண்டவன் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாது என்று சொன்னார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபிரௌன் ஆகப்பெரிய தற்பெருமை விரும்பி நான் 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 அவன் சொல்லக்கூடிய வாசகத்தையே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி அவனை கேவலப்படுத்துவான். ஆனா ரப்புக்கும் அல்லா, நான் தான் உயர்ந்த ரப்பு. சீரழிஞ்சு போல கட்டிய மனைவி அவனோட சிறப்பா வாழ முடிந்ததா? பெற்றெடுத்த குழந்தையும் வளர்ப்பு குழந்தையான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரோடு சிறப்பான முறையில் வாழ முடிந்ததா? உலகத்துல பெரும் சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி என்று கோலோச்சிய அவன் கடைசியில கேட்பாரற்ற நிலையில மலக்குகளுடைய துளி உதவி கூட இல்லாமல், ஏன்னா பெருமை மட்டும் அவன்கிட்ட இல்லாம இருந்திருந்தா ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவன் மீது இறக்கப்பட்டிருப்பாங்க. அப்படித்தானே? கடலுக்குள் மூழ்கடிக்கப்படக்கூடிய நேரத்தில் திரும்ப திரும்ப வந்து நான் அல்லாஹ்வை ஈமான் கொண்டேன், மூசாவின் இறைவனை ஈமான் கொண்டேன்னு சொன்னான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரொம்ப இரக்க சுபாவம் உள்ளவங்க. எத்தனையோ கட்டங்கள்ல எத்தனையோ நல்ல மக்களை காப்பாத்தி இருக்கிறாங்க. ஏன் இவனை வந்து திரும்ப திரும்ப மூழ்கடிச்சு அவனை சொல்ல விடாத அளவுக்கு வாயில மண்ணள்ளி அடைச்சு அல்லாவின் கருணையை, அந்த கருணையின் வாசலை திறக்க விடாத அளவுக்கு அவன் வார்த்தைகளை முடக்கினார்களே, காரணம் என்ன? பெருமை, ஆணவம். இந்த ஆணவத்தின் காரணமாகத்தான் அழிந்த பொருளாக அவன் மாறி போனான். சகோதர சகோதரிகளே, பெண்களுக்கு அழகை அல்லாஹ் கொடுத்திருப்பான். அழகை வைத்து அழகற்ற பெண்களை கேவலமாக மதிப்பதா?
பெண்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆபரணங்களை தந்திருப்பான். அந்த ஆபரணங்களை வைத்துக் கொண்டு கழுத்துல காதுல சும்மா பித்தளையும் பிளாஸ்டிக்கையும் போட்டிருக்கிற பெண்களை கேவலமாக பார்ப்பதா? பெண்களுக்கு அல்லாஹ் தஆலா உயர்ந்த ஆடைகளை கொடுத்திருக்கிறான். சில பெண்களுக்கு மட்டமான ஏதோ ஒரு கந்தல் துணியை போட்டுக்கொண்டு வாயில் சிலையை உடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய பெண்களை கேவலமாக நோக்குவதா? அல்லாஹ் உனக்கு தந்த பிச்சைன்னு சொல்லி நீ மற்றவங்களுக்கு அள்ளி கொடுத்தீங்கன்னு சொன்னா அந்த ஆணவம் தற்பெருமை உன்னை விட்டு அழிந்து போகும். அப்ப ஆணவமும் தற்பெருமையும் ஒரு மனிதனை குணாதிசயங்களிலேயே கெட்ட குணாதிசயம் மட்டுமல்ல, ஒரு மனிதனை அழிக்க வல்ல ஒரு தீ, அழிக்க வல்ல ஒரு தீ, அந்த தீ அழித்து விடும் சகோதர சகோதரிகளே. அதற்கு பாத்தீங்கன்னு சொன்னா சண்டையை விரும்புறது, அதாவது யார்கிட்டையாவது சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறது, அதுல தன்னை ஒரு இதா காட்டிக்கிறது. ஆள் உஷாரா பேசணும்பா, அவ வந்து ரொம்ப வெட்டி விட்டுருவா, குத்தி விட்டுருவா, அவ ரொம்ப மோசமானவ, இது ஒரு நல்ல பேரா? பிற இடத்துல சண்டை சச்சரவு செய்து அதுல ஒரு கிங் மேக்கரா ஆக்குறது ஒரு நல்ல பேரா? இது வன்மையாக கண்டிக்கப்படக்கூடிய பாவம் அல்லவா? அதை சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தமன்னௌ லிகாஅல் அதுவ ஃபஇதா லகீதுஹும் ஃபஸ்பிரு. எதிரிகளை சந்திக்க ஆசைப்படாதீங்க. உன்கிட்ட பழகக்கூடிய அத்தனை பேரும் உனக்கு நன்மக்களாக நண்பர்களாக மாறட்டும். இதையும் மீறி நீங்கள் அவர்களை போரில் சந்தித்தால், சண்டையில சந்தித்தா நிலை குலையாகம பொறுமையாக, நிலை குலையாம பொறுமையாக இருங்க. வெறுமன போற ரசூல்லா சொல்ல, போற மட்டும் சொல்ல ரசூல்லா, சண்டை சச்சரவுகள் அப்படின்றதையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேரோடு வேரடி மண்ணோடு புடுங்கி எறிஞ்சாங்க. வம்பு சண்டைக்கு வந்தவனை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வம்படியாக வந்தவனை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான வார்த்தைகளால அவனுடைய வன்மத்தை எல்லாம் களைஞ்சு அனுப்புனாங்க. உலக பிரசித்தி பெற்ற ஹதீஸ் நம்ம கேட்கிறோமா இல்லையா? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய கத்தியை, வாளை அந்த முள்மரத்தில் மாட்டி அந்த முள்மரத்திற்கு கீழ் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றனர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒருத்தன் என்ன பண்றான், அந்த எதிரி அந்த கத்தியை வாளை எடுத்துக்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அமர்ந்து கொண்டு குத்துவதற்கு வேகமாக ஓங்கி அந்த கத்தியை செலுத்துவதற்கு தயாராக கொண்டிருக்கிறார். யா முஹம்மத், இப்போது உன்னை காப்பாற்றுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதட்டமே படலையே, கஷ்டமே படலையே, அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அல்லாஹ் என்ன காப்பாத்துவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அந்த அல்லாஹ்ன்ற வார்த்தையின் தாக்கத்தை எதிர்கொள்ள முடியாமல் நிலை குலைந்து போன அந்த எதிரி வாழை கீழே போட்டான். அந்த வாளை எடுத்துக்கொண்டு அவனை மலர்த்தி போட்டுட்டு ரசூலுல்லாஹ் மேல உட்கார்ந்து சொல்றாங்க, இப்போ உன்னை கொல்ல போறது யார் அப்படின்னு சொல்லி, உன்னை காப்பாத்த போறது யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்படியே நிலை தடுமாறி போறான். இந்த இடத்துல முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகையை வளர்க்கறாக இருந்தா, பகையை வளர்ப்பதாக இருந்தால் அவனை கண்டந்துண்டமா வெட்டி தானே போட்டிருக்கணும், அவனை சிதிலமடைய செய்திருக்கணும், அர்த்தம் இல்லாதவனா அவனை வந்து அட்ரஸ் இல்லாதவனா மாற்றி இருக்கணும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செய்யல. இப்படி வாழ்ந்ததனால தான் நிறைய மக்கள் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுத்தான், நிறைய மக்கள் அவங்க சம்பாதிச்சாங்க சகோதர சகோதரிகளே. அப்ப பகமை உணர்வு என்பது ஒரு மூமினுக்கு வரக்கூடாத ஒன்று. சண்டை சச்சரவை ஒரு மூமின் விரும்பினானேயானால் அவருடைய அமல்கள் எல்லாம் நாசமாகிவிடும் சகோதரர்களே, அவருடைய அமல்கள் எல்லாம் நாசமாகிவிடும். உலகத்தின் வாழ்க்கையில பணத்துக்கு எந்த காலத்திலும் அடிமையாக கூடாது. உலகத்தின் துன்யா விரும்பியாக ஒரு மூமின் மாறுவானேயானால் ஆமால்கள் எல்லாம் கெட்டு போகும். அமல்களில் ஒரு பெரிய அளவுக்கு பாரதூரமான லைஃப் இருக்காது. அவனுடைய இஷ்கு முழுக்க துன்யாவின் பக்கமே இருந்தால் அவன் அமால்களை ஒரு பெரிதாக என்ன செய்ய முடியாது, மதிக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ்வினால் கைவிடப்படும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. துன்யாவின் மோகம் ஒரு மட்டுக்கு தான் இருக்கணும். துன்யாவின் மோகம் இருக்கலாம், எல்லா மூமினுக்கும் இருக்கக்கூடியதுதான். ஆனா அளவுக்கு அதிகமான மோகம் பாழ்படுத்திடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, லா தஇஸல் அப்து தீனாரி வத்ர்ஹமி வல் கதீஃபதி வல் கமீசதி இன்ன உஅதி ரதிய வ இல்லம் யுஅத லம் யர்லா லம் யர்தி சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, பொற்காசு, வெள்ளிக்காசு, பட்டு துணி, சதுர கருப்பு துணி ஆகிய சொத்து சொத்து வகைக்கு அடிமையானவன் துர்பாக்கியசாலி. அவன் சொத்து கொடுக்கப்பட்டால் திருப்தி விடுவான், கொடுக்கப்படாவிட்டால் வெறுப்படைவான். அல்லாஹ்வின் மீது வெறுப்பு, தொழுகையின் மீது வெறுப்பு, இபாதத்தின் மீது வெறுப்பு. ஏன்னா இவன் முழுக்க முழுக்க தனக்கு எல்லாம் கிடைக்கணும் தான் வணங்கிட்டு இருந்தான். அவருடைய ஆமார்கள் எல்லாம் அல்லாஹ்வை அடைய வேண்டும், அவன் ரிலாவை அடைய வேண்டும், உன்னத சொர்க்கத்தை அடைய வேண்டும், அல்லாஹ்வின் மிகப்பெரும் திருப்தியை அடைய வேண்டும், ரசூலுல்லாவை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் அல்ல. தொழுகிறான்னு சொன்னா சொத்து கிடைக்குது, தொழுகிறான்னு சொன்னா இபாதத்தின் மூலமாக பலவிதமான உலகத்தின் இன்பங்களை அல்லாஹ் தரக்கூடும் அப்படின்னு உலகத்தை மையப்படுத்தி தொழுகிறான், இபாதத் செய்யறான்.
இந்த நபரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெறுப்பு வெறுக்கிறான் என்று சொன்னாங்க. இந்த நபர் எப்படிப்பட்டவன் சொன்னா, கொடுத்தா அல்லாஹ் கொடுத்தா திருப்தி விட்டுருவான், அல்லாஹ் கொடுக்கலன்னா வெறுப்படைவான். அல்லாஹ் மேலே வெறுப்பு. அல்லாஹ் பாதுகாக்கணும். பேராசை, இந்த பேராசை எந்த அளவுக்கு அவனை மாற்றிவிடும் என்று சொன்னா, இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழகாக சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான உதாரணத்தை கொண்டு விளக்குவாங்க. என்ன உதாரணம்? பிளாட்பாரத்துல கடை போட்டு வச்சிருப்பான். நம்ம சாதி பாஷானார்ல கூட போட்டிருப்பான், பார்த்திருப்பீங்க. அந்த மொக்கல போட்டு வச்சிருக்கிறான் பாருங்க. எதை எடுத்தாலும் முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் நாற்பது ரூபாய் நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய்ன்னு கூவிக்கொண்டே இருப்பான். அங்கே ஆண் கூட்டமும் பெண் கூட்டமும் அலைமோதும். அவன் வந்து பேரம் பேசுறதுலாம் இல்ல, எதை நீ எடுத்தாலும் முப்பது ரூபாய், எதை நீ எடுத்தாலும் ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வேற விலை கூவி வித்துக்கிட்டு இருப்பான். இப்படி ஒரு வியாபாரி இருந்தானாம். மரண நேரம், சக்கராத்துடைய ஹால், மலக்குல் மௌத்தவன் பக்கத்துல வர்றாங்க. வந்து ரூஹ வாங்க போகக்கூடிய நேரத்துல, எடுக்க போற நேரத்துல சொன்னானா, எதை எடுத்தாலும் முப்பது ரூபா கொடுத்துட்டு எடு அப்படின்னு சொன்னாங்க. எதை எடுத்தாலும் முப்பது ரூபாய், எதை எடுத்தாலும் என் ரூஹ எடுத்தாலும் முப்பது ரூபாய் ஐம்பது ரூபாய். இதுதான் துன்யா. அவன் வாழ்ற வாழ்க்கையில அல்லாஹ் அல்லான்னு சொல்லி வாழ்ந்தான்னா அல்லான்றது வாயில வரும். அவன் வாழ்கின்ற வாழ்க்கை முழுக்க பணம், காசு, சொத்து, சுகம் இது மட்டுமே அவருடைய தாரக மந்திரமாக இருந்தால் மரணமாகின்ற நேரத்தில் அதுதான் வரும். சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் பாதுகாப்பான அந்த பரிதாப நிலையை விட்டோம். உலகத்துல இஷ்கே ஆஷிக்குல்லா ஆஷிக்கே ரசூல், அல்லாஹ்வின் நேசனாக அவன் தூதரின் நேசனாக மாற வேண்டும். ஆஷிக்கு துன்யாவாக நாம் மாறவே கூடாது. அது உகந்ததல்ல, எந்த காலத்திலும் உகந்ததே கிடையாது. அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்த ஒரு பெரும் வரம் இந்த உலகத்தின் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை இறைவனுக்காக அர்ப்பணம் செய்ய வேண்டும் சகோதர சகோதரிகளே. அதே போல எந்த இடத்திலும் ஹக்கை பேசுவதை தயங்கக்கூடாது. அவனுக்கு பிடிக்குது பிடிக்கல, உண்மையின் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பெரும் பரக்கத்தை வெகுமதியை தந்திருக்கிறார். சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த ஹக் இருக்குதே அது எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, உண்மை கூறுதல் இன்ன சுதுக யஹ்தி இலல் பிர் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உண்மை பேசுறது வந்து நன்மைக்கு வழிகாட்டும். வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா, நன்மை செய்வது சொர்க்கத்திற்கு வழிகாட்டும். வ இன்ன ரஜுல லயு ல யஸ்துகு ஹத்தா யகூன சுத்தீகா. ஒரு மனிதன் உண்மையை சொன்னானேயானால் அல்லாஹ்விடத்துல உண்மையாளன் என்று பதிவு செய்யப்படுகிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வ இன்னல் கதிப யஹ்தி இலல் ஃபுஜூர். ஒரு பொய்யன் பாவங்களின் மீது வழிகாட்டுகிறான். வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார். பாவங்கள் நரகத்தின் பக்கம் வழிகாட்டுகிறது. வ இன்னர் ரஜுல லயக்திபு. ஒரு மனிதன் பொய் சொன்னானேயானால் ஹத்தா யுக்தப இன்தல்லாஹி கத்தாபா. அல்லாஹ்விடத்தில் அவன் ஒரு பொய்யன், மோசடி பெருவழி என்று எழுதப்படாமல் அவன் பொய் பேசுவதில்லை. பொய் எதுக்கு? பொய் எதுக்கு? அந்த பொய்யின் மூலமாக என்ன விளைகிறது? மலாய்க்கத்துமார்கள் என்னை விட்டு தூரமாகின்றனர், அருள் வாசல்கள் என்னை விட்டு தூரமாகின்றன, பாக்கியங்கள் என்னை விட்டு விடைபெறுகின்றன, தரித்திரங்களும் தற்குறிகளும் தரித்திரங்களும் பெரும் கவலைகளும் துயரங்களும் என் வாழ்க்கை மையம் கொள்கின்றன. சத்தியத்தை மட்டும் பேசி பழக வேண்டும். அது எதிராளிக்கு பிடிக்குது பிடிக்கல, மேல உள்ள ரப்புக்கு பிடிக்குதா அதை பாருப்பா, அந்த ரப்புல் ஆலமீனுக்கு பிடிக்குதா அதை பாரு, அந்த ரப்பு என்ன சொல்றான்றதை கேளு, அந்த ரப்பு இது விஷயத்துல திருப்தி படுறானா திருப்தி படலையான்றதை பாரு அப்படின்னு சொல்லப்படுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹக்கை விளங்கி நடக்கின்ற பாக்கியத்தை தருவானாக. ஹக்கை விளங்கி நடக்கின்ற பாக்கியத்தை தருவானாக. நம்முடைய முன்பின் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பானாக. குறுகிய நேரம், குறுகிய நேரத்துல ஏதோ நம்மளுடைய விஷயங்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். நம்ம பள்ளியில நாலு ஐம்பத்து ஐம்பதுக்கு எக்காமத்து, அதனால அசர் கொஞ்சம் லேட்டாக வைக்கப்பட்டிருக்கிறதுனால கொஞ்சம் இதா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், எந்த விஷயங்களை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக.